அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட பதிவில் பார்க்க போகிறது, வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டை நான் க்ளீன் பண்ணி அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்காக நான் செய்திருந்த வேலைகளை பற்றின ஒரு பதிவை தான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். அதுக்கு அடுத்ததாக இந்த பதிவில் நான் சில விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். முதல் விஷயமா பார்த்திங்கன்னா, நம்ம செட்டிநாடு அம்மனி அக்காவை பற்றின ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நானுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த வீடியோஸ்லாம் நான் போட்டதில்லை. நமக்கு வீடியோஸ் போடணும் அப்படின்ற ஆசையே வந்தது வந்து செட்டிநாடு அக்காவை பார்த்ததுக்கப்புறமா தான் எனக்குமே வந்து வீடியோஸ் போடணும் அப்படின்ற ஒரு ஆசையே அதிகமாச்சு. அதே போல் நம்மளை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான அவங்களுடைய பேச்சு. நம்ம என்ன பண்ணுவோம், தினந்தோறும் வேலைகளை முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துட்டு செல்லை பார்த்துட்டு அன்றைக்கி நாள் அப்படியே போக ஆரம்பிச்சிடும். எந்த விதமான ஒரு யூஸ்ஃபுல்லான டைமாவுமே நம்ம கழிக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் என்னுடைய லைஃப்புமே போயிட்டுருந்தது. அது பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் பார்த்திங்கன்னா நான் செட்டிநாடு அம்மனி அக்காவுடைய சேனல்ஸ் தான் பார்ப்பேன். அவங்களுடைய இதை ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போதும் நமக்கு வந்து அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் தோணும். நம்மளும் நம்ம வீட்டை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்டு நம்மளுக்கு வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவங்களுடைய மோட்டிவேஷனான ஒரு ஸ்பீச் என்னென்னா, ஒவ்வொரு பெண்ணுக்குமே வந்து ஒரு சம்பாத்தியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்க கேட்க நம்ம வீடும் நம்மளுக்கு வந்து ரொம்ப நீட்டாச்சு. அடுத்தது நம்மளுக்குன்னு ஒரு வருமானத்தை தேடிக்கணும். நம்மளுக்குள்ளவே ஒன்று தோணும் இல்லையா, நம்ம எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு லைஃப் ஓடிட்டுருக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் வந்து என்னை போல் நிறைய பேர் இருக்கலாம். நான் அது இருக்கிறத பேசியிருக்கேன் இதில். நான் அப்படி தான் என்னோடது போயிட்டு இருந்தது. எதுவுமே வந்து நம்ம செய்கிறதில்ல. ஓகே, தினந்தோறும் ரொட்டீனாக எழுந்திரிச்சி வீட்டில் வேலை செய்வோம். செஞ்சு முடிச்சுட்டு அவ்வளோதான். பசங்கள்லாம் ஸ்கூல் போனதுக்கப்புறமா யூடியூப் பார்க்குறது, இப்படியே தான் நம்மளுடைய லைஃப் ஓடிட்டு இருந்தது. இந்த யூடியூப் பார்த்ததில் நான் ரொம்ப பிரயோஜனமாக பார்த்ததுன்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு அக்கா சேனல் தான். அவங்க இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வழிகாட்டியாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக கடவுள் அவங்கள ரொம்ப ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மோட்டிவானது செட்டிநாடு அக்காவால் மட்டும்தான். நானும் இன்றைக்கி ஒரு 600 சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வழிகாட்டுதலால் தான் நானும் இந்த இடத்த வந்து சேர்ந்துருக்கேன். நிறைய பெண்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோ மூலிமா. ஏன் நான் இத்தனை நாள் இவங்களை பற்றின சொல்லலை அப்படின்றத பற்றியும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அவங்க ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, ஒரு சேனலை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. நம்ம இந்த யூடியூப்க்கு ரொம்ப புதுசு அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் இப்போது அவங்கக்கிட்ட கேட்டேன், அக்கா நான் உங்களை பற்றி என்னோடய வீடியோவில் பேசணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் நான் வந்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அவங்களும் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி நான் என்னோடய பதிவில் ரொம்ப நாளாக அவங்களுக்கு சொல்லணும்னு இருந்த நன்றியை இந்த பதிவு மூலிமா சொல்லிக்க ஆசைப்பட்றேன். நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அது மூலிமா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால தான் நான் வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன். சரி ஓகே, இப்போ நம்ம கேட்டுட்டு போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருந்தது. சரி, அதுக்கான நாள் இன்றைக்கின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நான் ஒரு 2 டேஸ் பிஃபோராகவே நான் அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன். பட் அவங்க கிட்டேருந்து எனக்கு வந்து அதாவது அவங்க என்னோடய ஃபஸ்ட்டு 2 கமெண்ட்ஸ் பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுது வந்து அவங்க பார்க்கல. அப்புறம் இன்றைக்கி கொடுத்துருந்த பதிவை பார்த்துட்டு எனக்கு உடனேவே ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அதே போல் அக்கா நீங்கள் என்னோடய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். எனக்கு பார்த்துட்டு உடனேவே எனக்கு கமெண்ட்டும் பண்ணாங்க. ஒரு என்ன சொல்கிறது, நான்லாம் வந்து இப்போது சின்ன லெவலில் போய்கிட்டு இருக்க, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்க ஒரு சேனல் இல்லைங்களா? அவங்களுடைய லெவல் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க. அவங்க நம்மள மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன சேனல்ஸ் வச்சுருக்கவங்களுக்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்னோடய சேனல் பார்த்துட்டு அதில் எனக்கு கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாராலும் செய்ய முடியக்கூடிய விஷயமா அப்படின்னு பார்த்திங்கன்னா எனக்கு தெரியல. அந்தளவுக்கு எனக்கு அவங்க மேலே ஒரு நல்ல மரியாதை, ஒரு நல்ல வழிகாட்டி, என்னை போல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி. கண்டிப்பாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். என்றைக்காவது நம்மளுக்கு மைண்ட் ரொம்ப அப்செட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செட்டிநாடு அக்காவுடைய வீடியோஸ் பார்த்தோன்னா நம்ம வந்து டக்குன்னு அதுலேருந்து ரிலீஃப் ஆகிடலாம். ஓகே, எந்திரிக்கணும், நம்மளுடைய ஒர்க்கை பார்க்கணும், நம்ம ஓட ஆரம்பிக்கணும், ஒரே இடத்துல தேங்கி நிற்கக்கூடாது, இதால் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். இது நான் வந்து என்னுடைய அன்றாட லைஃப்பில் வந்து நான் அதை நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு நாள் என்றைக்காவது எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அப்செட் ஆகும்போது அவங்களுடைய நிறைய வீடியோஸை கண்டினியூஸாக ப்ளே பண்ணிவிட்டு பார்க்க மாட்டேன். என் வேலைகளை செஞ்சுட்டே காதில் ஹெட்செட்டில் அவங்க பேசுகிறத கேட்டுகிட்டே என்னோடய வேலைகளை செய்வேன். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி குறைய ஆரம்பிக்கும். ஓகே, ஒரு ஒரு வீடியோஸ்லேயும் ஒரு ஒரு புதுவிதமான தகவல்கள் நமக்கு சொல்லுவாங்க. அது அவங்களுடைய ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம்னு கூட சொல்லுவோம். அது என்னை ரொம்பவே வந்து ஈர்த்துச்சு அந்த விஷயம் அவங்கக்கிட்ட. என்னை போல் இருக்கிற நிறைய பேருக்கு இது வந்து தெரியும். அவங்க சேனல் பார்த்து அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கிறவங்க அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த விஷயம் தெரியும். அந்த மாதிரி ஒரு பெண்களுக்கான ஒரு ரோல் மாடல் அவங்கள பார்க்கும்போது நமக்கு பூஸ்டப் ஆகும். ஸோ என்னுடைய மிகப்பெரிய ரோல் மாடல் அப்படின்னா கண்டிப்பாக அது செட்டிநாடு அக்கா தான். நான் இன்றைக்கி ஒரு இந்த மாதிரி வீடியோஸ் கொடுக்கறதும் சரி, என்னோடய வீட்டை நான் வந்து இந்த அளவுக்கு வச்சுருக்கிறதும் சரி, என்ன நான் மோட்டிவேட் பண்ணிக்கிறதும் சரி, இது போல் என்னோடய லைஃப்பில் இருக்கக்கூடிய பாதி விஷயத்தில் அக்காவுடைய பங்கு நிறையவே இருக்குது. இந்த வீடியோ வந்து நான் அவங்களுக்காக தான் டெடிகேட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா. என்னை போல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் நீங்கள் கொடுத்துருக்கிற மோட்டிவேஷன் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அது உங்களுடைய சாதாரணமாக நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கையை வந்து யதார்த்தமாக நீங்கள் சொல்லுவீங்க. அந்த யதார்த்தமான விஷயங்கள் வந்து எங்களோட லைஃப்பில் வந்து நிறைய சேஞ்சஸையும் மாற்றத்தையும் கொடுத்துருக்கு. அதனால் நான் உங்களுக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமையே பார்த்திங்கன்னா நம்ம வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு நான் வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டும் நானும் ஒவ்வொரு பதிவுலேயும் சொல்லிகிட்ருக்கேன். பட் அதுக்கான சூழ்நிலைகள் எனக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சு வரலை. இதுக்கப்புறமாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக பண்ணுவேன். அதுக்கும் நீங்கள் எல்லோரும் எனக்கு முழு சப்போர்ட் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு சிஸ்டர் வந்து இந்த ரவுண்டாக நான் ஒரு மனை வச்சுருப்பேன், மஞ்சள் குங்குமம் தேய்ச்சி அதில் தான் வந்து என்னுடைய குலதெய்வ சொம்பு வச்சுருப்பேன். இன்னொன்றுத்தில் வந்து சிவபெருமானுடைய படத்தை வச்சுருப்பேன். அந்த மனையை எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த மனை பார்த்திங்கன்னா நான் திருவண்ணாமலையில் கிரிவலம் போகும்போது கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ரோட்டு கடைகளில் தான் இது வாங்கினது. அதனால் அதுக்கு எதுவும் லிங்க் இல்லை. இது மாதிரி கிரிவலம் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய கடைங்க இருக்கும். அந்த கடையில் நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு சிஸ்டர் வந்து நம்ம மணி பிளான்ட் செடி பற்றி கேட்டிருந்தாங்க. மணி பிளான்ட் செடி பார்த்திங்கன்னா ரொம்ப அது ஒரிஜினல் பிளான்ட்டான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம், கண்டிப்பாக அது வந்து உண்மையான செடி தான். இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம மேலே இருந்து எல்லா இடத்துக்குமே தண்ணி கொடுத்தோன்னாவே மணி பிளான்ட் செடி வந்து நல்ல க்ரோத் இருக்கும். வேருக்கு மட்டும் தண்ணி ஊற்றாமல் அதை நம்ம எந்தெந்த இடத்துலலாம் படர விட்டுருக்கோமோ அந்த இடத்துல எல்லாமே தண்ணி விட்டோன்னாவே நல்ல க்ரோத் நம்மளுக்கு மணி பிளான்ட்டில் வரும். அதுக்கடுத்து ஒரு சிஸ்டர் வந்து அந்த சின்ன சின்ன மனை வச்சுருக்கேன். நம்ம நிலைவாசல் கிட்ட குட்டி குட்டி மனை வச்சு அந்த மனையில் தான் வந்து நான் அகல் விளக்கு ஏற்றிருப்பேன். அந்த மனை எங்கே வாங்கியிருந்தேன்னு கேட்டிருந்தாங்க. நான் இப்போ சமீபத்தில் ஒரு டூர் போயிருந்தேன். அந்த டூரில் சமயபுரம் கோயில் போயிருந்தேன். அந்த கோயிலுக்கு போயிருந்தப்போ அதே போல் தான் ரோட்டு கடைகளில் வந்து நிறைய கடைங்க போட்டிருந்தாங்க. அந்த கடையில் தான் இந்த மாதிரி சைஸ் வாரியாக சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய மனைங்க வச்சுருந்தாங்க. எனக்கு அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு இந்த மனை வந்து ரொம்ப கரெக்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் நான் இந்த மனையை வாங்கியிருந்தேன். அதனால் இதுவுமே வந்து ஆன்லைனில் இருக்குமான்னு தெரியல. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கூட நீங்கள் ஆன்லைனில் இருக்கான்னு சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நிறைய விதவிதமான மனைகள் வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. அதில் இந்த மாதிரி சைஸ் இருக்கான்றதை நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா அப்படியே ஈவினிங் டைம் ஆகிடுச்சி. சரின்னு சொல்லிவிட்டு நம்ம வாங்கியிருந்த லக்ஷ்மி விளக்கையும் இன்றைக்கி ஏற்றிருந்தேன். இந்த லக்ஷ்மி விளக்கோடைய ஷார்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான வரவேற்பு எனக்கு கொடுத்தது. ரொம்ப நன்றி. எனக்கு இந்த விளக்கு ஃபஸ்ட்டு ஸ்ரீ சாய் மெட்டல்ஸில் பார்த்த உடனேவே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அவங்கக்கிட்ட இருந்த நிறைய கலெக்ஷன்ஸில் வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம எல்லாமே வாங்க முடியாது. நம்ம வீட்டுக்கு தேவையானதில் ஓகே இதை மாட விளக்காக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது இந்த விளக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சரி இன்னிலேருந்து ஏற்ற ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு லக்ஷ்மி தாயாரை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டு பூ வச்சு விளக்கேற்றினேன். ஃபஸ்ட்டு ரோஜா பூ தான் வச்சேன். ரோஜா பூ வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கேற்றின உடனேவே மேலே வந்து விழ ஆரம்பிச்சிது. சரி தாங்கலை அப்படின்றதுனால என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு ரோஜா பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பியும் சங்கு பூவையும் அலரி பூவையும் வச்சு விளக்கேற்றிருப்பேன். அது அப்படியே நம்ம வீடியோஸ் நகர்ந்து வரும்போது உங்களுக்கு தெரியும். அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை, அதாவது நம்ம ஒரு 5:30 மணிக்கெல்லாம் விளக்கேற்றிடணும் அப்படின்னா நம்ம முன்னாடி நாள் சாயங்காலமே நம்மளால் எவ்வளோ அளவுக்கு வேலைகளை முடித்து வச்சிட முடியுமோ அப்படி பண்ணிடும்போது நம்மளால் காலையில் அந்த டைமிங்குள்ளவே வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றிடலாம். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நான் நிறைய விஷயங்களை வந்து நான் நைட்டே செஞ்சுருந்தேன். தொடர்ந்து இது மாதிரி செய்யும்போது நமக்கு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதை தொடர்ந்து செய்யணும். அதுக்கான தடங்கல்கள் வந்துகிட்டே தான் இருக்குது. அந்த தடங்கல்களை தாண்டி நம்ம அந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக பண்ணுவேன். அதோடைய பதிவுகளையும் உங்களோட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த விளக்கில் நான் அந்த பூவை எடுத்துட்டேன். ஏன்னா அது டக்குன்னு வந்து விழுந்துருச்சு. சரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சங்கு பூவையும் அலரி பூவையும் வச்சு தான் விளக்கேற்றிருந்தேன். மாட விளக்கில் ரொம்ப அழகாக இருந்தது இந்த லக்ஷ்மி மாட விளக்கு. அப்படியே ஈவினிங் டைம் அவ்வளோ ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக நம்மளுடைய நிலைவாசல் இருந்தது. இது போல் என்னோடய வீடு மாறினதுக்கும் நம்மளுடைய அம்மனி அக்கா தான் காரணம். ஸோ என்னுடைய வீடியோவோட எண்டிங்லேயும் நான் அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
நமக்கு ரோல் மாடலாக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது போதாது இல்லையா? அது போல் தான் அவங்களும் என்னை போல் நிறைய பெண்களுடைய லைஃப்பில் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்காங்க. கடவுள் அவங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தரணும். கண்டிப்பாக என்னுடைய இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.